ஹலோ ட்ரேடர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் லோ ரிஸ்க் இருக்கிற ஒரு பெஸ்ட்டான லார்ஜ் கேப் ஸ்டாக்கை பற்றி தான் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி சொல்ல போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதிக விஷயம் லேர்ன் பண்ணுறதுக்கும் இங்கே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரே ஒரு நெகட்டிவான பாயிண்ட் இருக்குது இந்த ஸ்டாக்ஸில், அதையுமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். வீடியோ இப்போ வரைக்கும் லைக் அண்ட் ஷேர் பண்ணலன்னா சீக்கிரமாக பண்ணிவிடுங்க. டெக்னிக்கல்ஸில் நம்ம இங்கே அனலைஸ் பண்ணிச்சுன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஸ்டாக் த ப்ரைஸ் ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நியர் அபவுட் வந்து கீழே டவுன் போனது ஒரு அரௌண்ட் ஒரு செவன்டீன் பர்சன்ட் வரைக்கும் டவுன் ஆச்சு. அண்ட் அதுக்கடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து ஒரு நியர் அபவுட் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் கீழே தான் டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் ஆல்மோஸ்ட் வந்து இந்த சேட்டை வந்து நீங்கள் நல்லா ரீட் பண்ணிங்கன்னா இங்கே பார்க்க முடியும். அரௌண்ட் ஒரு நியர் அபவுட் வந்து ஆல்மோஸ்ட் லாஸ்ட் ஒன் இயர்னு சொல்லலாம். ஒரு லாஸ்ட் ஜனவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து இந்த ஸ்டாக்கை இங்கே நல்லா ரீட் பண்ணுங்கள், இங்கே பார்க்க முடியும். எப்பயுமே ஸ்டாக் வந்து மேலே போச்சுன்னா கீழே வரும் அண்டு கீழே வந்துச்சுன்னா மேலே போகும். இந்த மாதிரி சைட்வேஸில் தான் அப் சைடில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அது இங்கே நல்லா கிளியராகவே இங்கே விசிபிள் ஆகுது. இங்கே மேலே போகிறதும் கீழே போகிறதும், which means up side போகிறதும் டவுன் சைடு போகிறதும் இந்த ட்ரெண்டு தான் வந்து கண்டினியூவாக லாஸ்ட் ஒன் இயர்ஸாகவே இந்த ஸ்டாக் சார்ட் பேட்டர்னில் இங்கே பிஹேவ் பண்ணிகிட்டு இருக்கு மார்க்கெட்டில். நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் இந்த ஸ்டாக் தி நேமுமே நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச கம்பெனி தான். எல்என்டின்னு ஷார்ட் ஃபார்மில் சொல்லுவாங்க. Larsen and Toubro limited company தான். இந்த ஸ்டாக் தி மார்க்கெட் கேப்புமே ஆல்மோஸ்ட் வந்து four lakh sixty four thousand கொடுத்து ஒரு நல்ல பெரிய லார்ஜ் கேப் ஸ்டாக் தான். அண்ட் அதே சேம் டைமில் ஆர்ஓசிஇ தேர்ட்டின் பர்சன்ட் இருக்குது, ஆர்ஓஇ இங்கே ஃபோர்டீன் பர்சன்ட் இருக்குது. இங்கே சொல்கிற அளவுக்கு ரொம்ப அதிகமான இல்லை, ரொம்ப பிலோ ஆவரேஜில் தான் பார்க்க முடியுது. ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இந்த ஸ்டாக்ஸில், அதை நல்லா இங்கே கிளியராக பார்க்க முடியும். டெட் டு ஈக்விட்டி ஒன்க்கு மேலே இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து இங்கே ரொம்ப அதிகமான டெட் வந்து இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அதனால் இது இம்பார்ட்டண்ட்டாக நோட் பண்ணணும். கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் மெயினாக வந்து இவங்க இன்ஜினியரிங் அண்ட் அது கூடிய வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் லைன்ஸ் இருக்குல்ல, இவங்க இதில் தான் மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அதுலேயுமே என்னென்னலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக பார்த்துச்சுன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ரியாலிட்டியில் நம்ம வீடெலாம் கட்டுறது பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து எல்என்டி வந்து இங்கே மேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம க்ரீன் டெக்லேயுமே இந்த மேக் பண்ணுறது எல்லாமே இவங்க மேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கடுத்தது கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் பார்த்தீங்கன்னா நம்ம அட்டல் வித்தல் சேட்டு இந்த ஸ்டாச்சு இருக்குது, இதையுமே இவங்க தான் மேக் பண்ணாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஹைட்ரோ ஹைட்ரோ கார்பன் இருக்குது பார்த்தீங்களா, கடல்லேருந்து இந்த எண்ணெய் எடுக்கிறதுலாம் இதுலேயுமே இந்த கம்பெனி இருக்காங்க. அண்ட் அது போக பவர் செக்டர் பிஸ்னஸ் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே இருக்கிற கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குல்ல, அது இதுவுமே இந்த கம்பெனி பண்ணிகிட்டு இருக்காங்க எல்என்டி. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த டிஃபென்ஸ் செக்டராக இருக்கட்டும், அண்ட் அது மட்டும் இல்லாமல் நேவி செக்டராக இருக்கட்டும், அண்ட் இது மாதிரி எல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் லைன்லேயுமே இந்த கம்பெனியுமே பிஸ்னஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆல் ஓவர் வெறும் ஜஸ்ட் இவங்க வந்து இந்த சொல்ல போச்சுன்னா வெறும் ஜஸ்ட் நம்ம நார்மலாக டொமஸ்டிக்கில் மட்டும் பிஸ்னஸ் பண்ணலை, டொமஸ்டிக்லேயும் சரி அண்ட் இன்டர் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்லேயும் சரி எல்லா இடத்துலையுமே இவங்க பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் ஆல் ஓவர் வேர்ல்டில், which mean pan India லெவலில் வேர்ல்டில் வந்து இவங்க பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் மார்க்கெட் ஸ்கேலுமே இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. இதை நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியும். எல்லா இடத்துலையுமே நம்மளே நார்மலாக வந்து எல்என்டி கன்ஸ்ட்ரக்ஷனாக இருக்கட்டும், இல்லை எல்என்டி கம்பெனியாக இருக்கட்டும், நம்ம எல்லாருமே இங்கே பேர்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அதனால் வெல் பிராண்டடாக இருக்கிற நல்ல பெட்டரான ஸ்டாக் தான் இதுவுமே. டெக்னிக்கல்ஸ்லையுமே எங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். எப்பயுமே ஸ்டாக் தி ப்ரைஸ் ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேஞ்ச் இருக்குது பார்த்தீங்களா. இங்கே கீழே பாட்டமில் இந்த சப்போர்ட் எடுத்தால் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது.
Which means எப்போல்லாம் ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே கீழே பாட்டமில் வந்திருக்கு, ஃபஸ்ட் டைம் கீழே பாட்டமில் வந்துச்சு அண்ட் அதுக்கடுத்தது ரிவர் மேலே போச்சு. அண்ட் செகண்ட் டைம் கீழே பாட்டமில் வந்துச்சு அண்ட் அதுக்கடுத்தது சேட்டில் இங்கேருந்து மேலே போயிருக்காரு. அண்ட் அகைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப குயிக்காகவே ஒரு ஃபால் ஆச்சு. அண்ட் ஃபால் ஆகிட்டு திரும்பவுமே அதே சேம் டேயில் மேலே போயிருக்கு. அண்ட் அதே மாதிரி இங்கேயுமே பார்த்தீங்கன்னா almost one two three and fourth time ஆகிட்டு அண்ட் சேமாக வந்து ரிவர்ஸ் ரிவர்ஸாக வந்து இப்பயுமே வந்து காப்பி பேஸ்ட் பண்ண மாதிரி இப்பயுமே சேமாக இதே வந்து கீழே பாட்டம்லாம் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு விஷயத்தை நல்லா கிளியராக சொல்லுவாங்க, ஹிஸ்ட்ரி எப்பயுமே திரும்பவும் திரும்பவுமே இங்கே ரிப்பீட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் ப்ரீவியஸில் இங்கே சப்போர்ட் லெவலில் வந்துச்சு பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இப்பயுமே சேமாகவே இங்கே சப்போர்ட் லெவலில் வந்து இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஃபைனான்சியல்ஸுமே நம்ம கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிச்சுன்னா இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். எல்லாமே இங்கே பாசிட்டிவாக தான் இருக்குது. குவார்டர்லி ரிசல்ட்டில் ஆல்மோஸ்ட் வந்து சேல்ஸ் நம்ம இங்கே பார்த்துச்சுன்னா ஆல்மோஸ்ட் வந்து இப்போ கரண்ட்டாக வந்திருக்க which means last December குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் கோடி இங்கே சேல்ஸ் சேல்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ வந்து டிசம்பர் குவார்ட்டரில் சாரி நான் செப்டம்பர் குவார்ட்டர் பார்த்துட்டு இருக்கேன். லாஸ்ட் இயர் இங்கே செப்டம்பர் குவார்ட்டரில் ஆல்மோஸ்ட் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் கோடி இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அதே இப்போ இருக்கிற டிசம்பர் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபோர் தௌசண்ட் கொடுத்து ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான ஒரு சேல்ஸ் இருக்குது. Which mean ஒரு அரௌண்ட் சொல்லிச்சுன்னா ஒரு நைன் தௌசண்ட் கோடி இங்கே கண்டினியூவாக இங்கே க்ரோ ஆயிருக்கு. அதை கிளியராக பார்க்க முடியுது. அதே போல் நம்ம இங்கே நெட் ப்ராஃபிட்லேயே பார்த்துச்சுன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து three thousand five hundred crore net profit இருந்துச்சு. அதுவுமே த்ரீ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் கோடி ஒரு நல்ல பெட்டரான நெட் ப்ராஃபிட்டுமே இருக்குது. And same time operating profit மார்ஜினுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு லாஸ்ட்டாக இருந்த ப்ரீவியஸ் குவார்ட்டர்லாம் ஒரு தேர்ட்டின் பர்சன்ட் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா அதே இப்போ இருக்க ஒரு நியர் அபவுட் இந்த கரண்ட் குவார்ட்டரில் மட்டும் ஒரு டுவெல் பர்சன்ட் இருக்குது. இது மட்டும் தான் இங்கே ஓரளவுக்கு டிக்ளைன் ஆன மாதிரி தெரியுது. பட் இருந்தாலுமே ஃபைனலாக வந்திருக்கிற நெட் ப்ராஃபிட் ஓரளவுக்கு நல்ல பெட்டராக இங்கே ப்ராஃபிட்டாக ப்ராஃபிட்டாக தான் இருக்குது. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான விஷயம் தான். அண்ட் சேம் டைம் நம்ம இங்கே ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டில் பார்த்தாலும் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் வந்து ஒரு லாஸ்ட் டென் இயர்ஸ்க்கு முன்னாடி which means two thousand தேர்ட்டீனில் seventy four thousand crore net profit இருந்துச்சு. அதை கண்டினியூவாக எவ்ரி இயர்ஸ் வந்து இங்கே க்ரோ பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து இங்கே two lakh forty eight thousand crore இந்த ட்ரில்லிங் டுவெல் மந்த் ஒரு நல்ல பெட்டரான நெட் ப்ராஃபிட் இங்கே கண்டினியூவாக மேக் பண்ணியிருக்காங்க. Which means ஒரு அரௌண்ட் சொல்ல போச்சுன்னா ஆல்மோஸ்ட் இங்கே த்ரீ டைம்ஸ் ஒரு நல்ல பெட்டரான இங்கே நெட் ப்ரா சேல்ஸையுமே க்ரோ பண்ணியிருக்காங்க. அதே போல் நம்ம இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே வெறும் ஜஸ்ட் இங்கே five thousand two hundred crore இருந்தால் இங்கே நெட் ப்ராஃபிட்டு ஆல்மோஸ்ட் இங்கே ஒரு த்ரீ த்ரீ டைம்ஸ்க்கு மேலே ஒரு நல்ல பெட்டரான கண்டினியூவாக க்ரோ பண்ணியிருக்காங்க. அண்ட் நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே எவ்ரி இயர் கண்டினியூ இங்கே க்ரோ ஆகுறது நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் தான் வெறும் ஜஸ்ட் இங்கே twelve thousand crore net profit இருந்துச்சு. அண்ட் நெக்ஸ்ட் இயரில் பார்த்தீங்கன்னா ஒரு டென் தௌசண்ட் கோடில் இங்கே டவுன் ஆயிருக்கு. இது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் அதுக்கடுத்து இருக்கிற டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல பார்த்தீங்கன்னா அகெயின் ரிகவர் பண்ணி டுவெல் தௌசண்ட் கோடி ஒரு நல்ல பெட்டரான நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே மேக் பண்ணியிருக்காங்க. அதனால் கண்டினியூவாக இங்கே லாஸ்ட் த்ரீ இயர்ஸில் நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே கண்டினியூவாக க்ரோ பண்ணுறது இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. I hope கிளியராக புரிஞ்சிருக்கும். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கட்டும் அண்ட் சேம் டைம் நெட் ப்ராஃபிட்டாக இருக்கட்டும் எல்லாமே இங்கே கண்டினியூவாக க்ரோ ஆகிட்டு தான் இருக்குது. அண்ட் சேம் டைம் ஸ்டாக்குமே ஒரு ஆல் மேலே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு அரௌண்ட் வந்து எப்போல்லாம் கண்டினியூவாக இங்கே ரெசிஸ்டன்ட் லைனில் போகுது, ஒரு நியர் அபவுட் வந்து ஸ்டாக் ப்ரைஸுமே கீழே பாட்டமில் தான் வந்துட்டு இருக்கு. Which mean chat படி பார்த்துச்சுனாலும் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அதனால் சேமாக இருக்கிற சப்போர்ட்டில் கீழே வந்துச்சுன்னா திரும்ப மேலே போயிடுறாரு, which mean சேட்டில். அதேமாதிரி மேலே மேலே போனார்னா திரும்பவுமே தலைவன் என்ன பண்ணுறாரு, கீழே வந்துடுறாரு. அதனால் இப்போ இருக்கிற ரேஞ்சிலையுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான அப்சைடுமே இங்கே பார்க்க முடியுது. அரௌண்ட் வந்து இப்பயுமே ஒரு பாசிட்டிவான ஒரு பொட்டன்ஷியல் பார்த்தாலும் ஒரு அரௌண்ட் வந்து கீழே பாட்டம்லேருந்து ஒரு நியர் அபவுட் ஒரு சேஃபர் சைடுக்கு வச்சுக்கிட்டாலுமே ஒரு டென் பர்சன்ட் ஒரு நல்ல பெட்டரான அப்சைடு மூமெண்ட்டுமே இங்கே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே வரப்போகிற அப்கமிங் ஒரு கொஞ்ச நாள்ஸில் எங்கேயும் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாகவே இருக்குது. நான் இங்கே எல்லாத்தையுமே ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி சொல்லியிருக்கேன்னு நீங்களும் டேரெக்டாக போய் ட்ரேட் பண்ணாதீங்க. ஒன்ஸ் நீங்களுமே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்குமே எல்லாமே சரியாக இருந்ததுன்னா நீங்கள் உங்களோட டிசிஷனை டெஃபினட்டாக எடுக்கலாம். நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களுமே எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலில் அதுவும் இன்டெப்த்தில் அனலைஸ் பண்ணலாம். ஸ்டாக் மார்க்கெட்டில் நல்ல பெட்டரான மணியவும் இங்கே மேக் பண்ணலாம். நீங்களும் பெட்டரான மணியை மேக் பண்ணுறதுக்காக ஸ்டாக் மார்க்கெட்டு பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் இங்கே உங்களுக்காகவே கோர்ஸ் இங்கே மேக் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையுமே இங்கே நான் ஃபுல் டீட்டெயில்ஸில் எல்லாத்தையுமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்களுமே ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாத்தையுமே பார்க்குறதுக்கு டெஃபினட்டாகவே இந்த கோ இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு கோர்ஸ் வந்து டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன், ஒன் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புகிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம ஸ்விங் ட்ரேடிங் சாகுல் சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டிடுங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் அதிகமாக மோட்டிவேஷனாக இருக்கும். இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சீக்கிரமாக பண்ணிவிடுங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த எல்என்டி ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலிசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.